Hi everybody, தலைவரின் தரிசனத்திற்காக நடு இரவு வரை கால் கடுக்க காத்திருக்கும் கேரள மக்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்ப அதிரடியா இரண்டாம் பாகம் ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆல்ரெடி சென்னையில ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சிருந்தாலும் இப்போ அதிரடியா கேரளாவில அட்டப்பாடி என்ற இடத்துல அதிரடியா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. தலைவர் பாத்தீங்கன்னா இரவும் பகலுமாக அதுல கலந்துகிட்டு இருக்காரு. காலையில புறப்படும் தலைவர் வருவதற்கு இரவாகிவிடும், நடு ஜாமமாக ஆகும். அதுவரை பாத்தீங்கன்னா மக்கள் கால் கடுக்க நடு வீதியில தலைவரின் தரிசனத்திற்காக காத்து கொண்டு இருக்கும் அந்த ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, பாசத்துக்கு ஒரு அளவே இல்லை. நடு ஜாமத்துல கூட தலைவா தலைவான்னு கேரளா நடு வீதியில முழக்கம். இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். மத்த எவ்வளோ பெரிய தலைவரா இருந்தாலும் லேட் நைட் ஆயிடுச்சா அவங்க பாட்டு வேலையை பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா தலைவருக்காக கால் கடுக்க காத்திருக்கும் அந்த நல் உள்ளங்களுக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லிதான் ஆகணும். ஏன்னா தலைவரின் தரிசனம் தெய்வ தரிசனம். தலைவர் காலையில புறப்படுறாருங்க அங்க ஹோட்டல்ல இருந்து. அந்த வீடியோ எப்படி இருக்கு தெரியுங்களா? பாருங்க, எப்படி ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு பாருங்க. தலைவர் ஹோட்டல்ல இருந்து ஷூட்டிங் கிளம்புறாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா அந்த காலையிலேயே பாத்தீங்கன்னா கூட்டம் கூடி இருக்குங்க. தலைவர் அவங்களையும் பார்த்து தரிசனம் கொடுத்துட்டு தான் போறாரு. பாருங்க, இதாங்க தலைவர். தலைவர் எப்போதுமே யாரையும் ஏமாற்றுறது கிடையாது. பாருங்க, தலைவர் எல்லாத்துக்கும் தரிசனம் கொடுத்து கிளம்புறாங்க. மீண்டும் தலைவர் இரவு திரும்புறாங்க. சில வேளையில நடு இரவு கூட நடு ஜாமமா கூட ஆயிடும். ஆனா அப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா தலைவருக்காக வெயிட் பண்ணியிருந்து அவருடைய அந்த வருகையை தரிசனத்தை தரிசித்துட்டு மகிழ்ச்சியாக மக்கள் செல்லும் அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையாலுமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படி தோணுச்சு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, நடிகர் உபேந்திரா அவர்கள் கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இது கூடுதலான ஒரு தகவல். அதாவது இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் உபேந்திரா இவரு கர்நாடகா நடிகர், உங்களுக்கு தெரியும். இவரு பலதரப்பட்ட வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர். நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா தமிழ்ல பார்த்திபன் இருக்க போல அவர் அங்க வித்தியாசமானவர். இவருக்கு இயக்கவும் தெரியும், நடிக்கவும் தெரியும், கவிதை பாடுவாரு, எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவரு தலைவருடைய கூலி படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு, உங்களுக்கு தெரியும். அப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கதை சொல்ல வந்தாராம். நீங்க கதையெல்லாம் சொல்ல வேணாம், நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். சூப்பர் ஸ்டார் கூட ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம்ல வந்தா போதும், எனக்கு அதோட பெரிய ஆசை எதுவும் இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எழுபத்தி நாலு வயதுலயும் எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு மட்டும் எண்ட்லெஸ் லைஃப் கொடுத்துருக்காரு. அவருக்கு கூட நடிக்கிறது எனக்கு ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருக்காரு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. வேணும்னா சொல்லுங்க, நான் அதை நான் உங்களுக்கு அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் அளிக்கிறேன். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாருக்கும் குரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மகான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாருக்கும் தெய்வம். குறிப்பா சொல்லலாம், தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை குடும்ப அட்டையிலும் பேர் இல்லாம உறுப்பினர் அவருன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருடைய இதயத்திலையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எல்லாரும் மகானாகவும் தன்னுடைய மாதா பிதா குரு தெய்வமாகவும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தலைவர் யாராக இருக்கிறார் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சில பேருக்கு குருவாகவும், சில பேருக்கு தெய்வமாக, சில பேருக்கு மகானாகவும் விளங்குகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.